யாரோ நிக்கிறாங்க.
யார் நீங்க? உங்களுக்கு யாரு வேணும்?
எப்பா எப்பா அவசரப்படாதீங்கப்பா, நாங்க முத்துப்பாண்டிய பார்க்கலான்னு வந்திருக்கிறோம்பா.
எங்க அண்ணனை பார்க்கணுமா? நீங்க யாருங்க?
ஒசராயன்னு சொல்லுங்க.
எங்க இருந்து வரீங்க?
குப்பை நத்தத்துல இருந்து வரங்க. அவருக்கு வேண்டி வருங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
இருங்க. அண்ணா அண்ணா,
ஏன்றா ஆறா வர சொல்லு.
யாரோ பார்க்க வந்திருக்காங்க அண்ணே.
அண்ணா கூப்பிடுறாருல, வாங்க.
அவரை பார்த்து 5 வருஷம் ஆகுது.
ஐயா வாங்க.
குமரன் தம்பி நல்லா இருக்கம்பா.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து. என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
2 ஊருக்கும் சேர்ந்த ஒரு கோயில் இருக்குது.
சரி.
அந்த கோயிலுக்கு திருவிழா நடத்தலான்னு போனாங்க.
சரி.
போன இடத்துல 2 ஊருக்கார பையன் அடிச்சுக்கிட்டானுங்க.
அப்படியா?
அதை பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன்.
இப்ப நான் என்ன செய்யணும்?
திருவிழா நடத்த முடியாம பாதியிலே நிக்குது.
சரி.
2 ஊரையும் ஒண்ணு சேர்க்கணும்.
சரி.
அதனால நீங்க முன்ன நின்னு பஞ்சாயத்தை முடிச்சு திருவிழாவை நடத்தி கொடுக்கணும்.
அப்படியா? இவங்கெல்லாம் யாரு?
நாங்கெல்லாம் ஊருக்காரங்க ஐயா. எல்லாம் சேர்ந்து திருவிழா நடத்தணும்னு ஏற்பாடு பண்ணாங்க ஐயா. அடிச்சு கை காலை உடச்சிட்டானுங்க ஐயா.
ஒன்றரை பேர் என்ன?
பால் கொண்டாருங்க.
ஒன்றரை பேரு?
பழனிவேல் ரெட்டியாருங்க.
உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ் கவுண்டருங்க.
உன் பேர் என்னையா?
வேல் நாக்கிறங்க.
இப்படி பேர்லயே ஜாதியை வச்சுக்கிட்டு இருந்தா ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்காம என்னையா செய்ய? ஏன்யா ஒற்றுமையா இருந்தா உலகத்தையே ஜெயிக்கலாம். புரியுதாயா? இவர் வயசு என்னய்யா? அந்த காலத்துல இவங்கெல்லாம் அடிச்சுட்டாயா கிடந்தாங்க? உங்க மாதிரி அந்த காலத்துல அடிச்சுட்டா கிடந்தாங்க?
இல்லைங்க ஐயா.
இப்ப நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு ஊர்ல வந்து பஞ்சாயத்து முடிச்சு கொடுக்கணுங்க.
எத்தனை மணிக்கு வரணும்?
நாளைக்கு காலைல 10 மணிக்கு வரணுங்க.
சரி. என்றா தம்பா, நாளைக்கு ஏற்பாடு பண்ணு.
சரிண்ணே.
சரி வாங்க வாங்க. பார்த்து ஐயா பத்திரமா கூட்டு. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
வாரங்க.
வாங்க.
வாரங்க.
வாரங்க.
வாங்க வாங்க.
அப்ப நான் வரேன்பா.
என்ன கருப்பா, போலீஸ் வர மாதிரி இருக்கு.
உங்ககிட்ட ஒரு சில கேஸ் விஷயமா நான் விசாரிக்கணும்.
சொல்லுங்க சார்.
நீங்க தானே அந்த ஒரு பிரசிடென்ட்?
ஆமாங்க சார்.
பண்ணையார்?
ஆமாங்க சார்.
உங்களுக்கு தெரியாம எந்த விஷயம் நடக்காது இல்லையா?
உண்மைதான் சார்.
அப்படின்னா சாரா வியாபாரி சக்திவேல் எப்படி செத்தான்னு உங்களுக்கு தெரியும்ல?
அது ஊருக்கு தெரிஞ்ச விஷயம் தானுங்க சார். முத்துப்பாண்டி தான் சுட்டு கொண்டான்னு எல்லாருக்கும் தெரியுங்களே. என்ன கருப்பா?
ஆமாங்க, உண்மைதாங்க.
இங்க தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்
சார்.
சாராய வியாபாரி சக்திவேலு முத்துப்பாண்டிய ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெட்டி கொன்னான்னு இந்த ஏரியா ஸ்டேஷன்ல கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அதுக்கு ஊர் தலைவருங்கிற முறையில் நீங்களும் கையெழுத்து போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அப்படி இருக்க செத்து போன ஒருத்தன் உயிரோட வந்து கொன்னுட்டான்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
அன்னைக்கு நடந்த சண்டையில ஒருத்தன் வெட்டுப்பட்டு இறந்துட்டான். முத்துப்பாண்டி வெட்டுப்பட்டு மலையிலேருந்து உருண்டு விழுந்துட்டான். தேடி பார்த்தும் கிடைக்கல. ஆனா அவன் ஒரு வருஷம் சின்னதான் எங்களுக்கு உயிரோடு இருக்கிறானே தெரிய வந்தது.
இந்த கேஸ் விஷயமா நீங்க எங்களுக்கு ஒரு சில ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுக்குறோம் சார்.
ஓகே, வரோம்.
வாங்க.
மிஸ்டர் மோகன் சந்தேகத்துக்கு இடமா இருக்கு.
சார்,
இதுக்கும் அவர் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும்.
Okay sir.
Move.
ஏய் பூங்குடி, நேத்து வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆளையே காணோம்.
என்னடி? ஆமா, அன்னைக்கு நீ படத்துக்கு போனியே, என்ன கூப்பிட்டியா? அதனால தான் நேத்து உன்னை நாங்க கூப்பிடாத போனோம்.
என்ன கூப்பிட்டு இருந்தா நானும் வந்திருப்பேன்ல. ஏய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி?
என்னடி?
2 நாளா ஊருக்குள்ள போலீஸ் வந்துட்டு போயிட்டு இருக்குதாண்டி.
ஆமாண்டி, நேத்து எங்க மாமா கூட வந்து கேட்டுட்டு போனாங்கடி.
எதுக்குடி?
எல்லாம் அந்த காட்டுக்குள்ள இருக்காருல்ல, அவரை தேடிதான்.
அப்படியாடி விஷயம்?
ஆமாண்டி.
ஓஹோ.
ஏனுங்க மாமா, ஊருக்குள்ள அடிக்கடி ஏன் மாமா போலீஸ் வருது?
என்ன புள்ள? எல்லாம் எங்க அண்ணன் முத்துப்பாண்டி தேடிதான் புள்ள.
இங்க பாரு மாமா, அவரை பாக்குறேன்ல, நீ காட்டுக்குள்ள போவாத, அப்புறம் போலீஸ் உன்னையும் புடிச்சிட்டு போயிடும்.
நான் போக மாட்டேன் புள்ள.
மாமா நீ போவ.
நான் போக மாட்டேன்னு சொல்றேன்ல.
நீ போவ மாமா.
ஏய், போக மாட்டேன்னு சொல்றேன்லடி.
மாமா விடு மாமா.
நான் சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிற.
மாமா காதுல இருந்து கையிடு. ஏய் வலிக்குது மாமா, விடு. ஐயோ,
என்னடா பண்ற? எங்க அக்காவ பண்ணி போயிடு. யாரா பின்னாடி உதைக்கிறது? ஏண்டா பொறி உருண்டவாயா? உங்க அக்கா தான் என்ன அடிக்கிறானா, நீமா என்ன அடிக்கிற? போடா குண்டா.
மாமா
இதோ வரேன் இருடா.
ஐயா
ஐயா கும்பிடுறாங்க ஐயா.
ஐயா வாங்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கோம் ஐயா.
யாருங்க பிரச்சனை பண்றது?
இவங்க தான்பா.
என்னப்பா அவன் பிரச்சனை?
ஐயா, காலங்காலமா திருவிழா நாங்க ஒன்னாதாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஆனா இந்த வருஷம் திருவிழாவை எங்களை தனியா செஞ்சுக்க சொல்றாங்க. இது எந்த விதத்துலயா நியாயம்? அப்படி நாங்க தனியா நடத்த விட மாட்டேங்க ஐயா. இதுக்கு நீங்களே ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க ஐயா.
முடியாதுங்க, நாங்க தான் நடத்துவோம்.
நாங்க தான் நடத்துவோம்.
அது எப்படியா நாங்க விட முடியும்?
எல்லாரும் இப்படி பேசி பேசி தான் பிரச்சனை உருவாக்குறாங்க.
இப்படிதான்.
நீங்க என்ன சொல்றீங்க?
இவங்க அப்படிதான் பேசுவாங்க.
சரி.
நீங்க பார்த்து ஒரு முடிவு சொல்லிட்டு போங்க.
சரி, நான் சொல்றத எல்லாரும் நல்லா கேளுங்க.
சொல்லுங்க ஐயா.
எல்லாரும் ஒற்றுமையா இருந்து திருவிழா நடத்துறத பாருங்க. இந்த வருஷத்துல இருந்து எல்லாம் ஒற்றுமையா இருந்து நடத்துறத பாருங்க.
சரிங்க ஐயா.
ஒருத்தன ஒருத்தன் அடிச்சுக்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் வர வேண்டியதா இருக்கும்.
நீங்க நல்லா இருக்கணும்.
சரிதானுங்க.
இன்னைக்கு நல்ல நாள் தானே?
ஆமாங்க.
இன்னைக்கே காப்பு கட்ட ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க.
நடக்கட்டும்.